பிரதமர் சென்னைக்கு வந்தார். அப்பொழுது கருப்பு பலூன் விட்டார். கோ பேக் மோடி என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தார் திரு ஸ்டாலின். இப்பொழுது welcome Modi என்கிறார். எதிர்கட்சியா இருக்கும் போது கோ பேக் மோடி, கருப்பு பலூன் விட்டார், எதிர்ப்பை பிரதிபலித்தார். ஆளுகின்ற கட்சியா வருகின்ற பொழுது ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த காரணத்தாலே பயத்திலே welcome Modi என்கிறார். அது மட்டுமில்ல, வெள்ளை குடை பிடிக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெள்ளை குடை வேந்தர் என்று பெயர் சூட்டினால் பொருத்தமா இருக்கும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அங்கம் வைப்பது இந்தியா கூட்டணியில். இந்தியா கூட்டணியில் என்றைக்கு திரு ஸ்டாலின் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைத்தாரோ அந்த கட்சி இன்றைக்கு சின்ன பின்னமாய் கொண்டிருக்கின்றது இந்தியா கூட்டணி. ஏன் என்று சொன்னால் அந்த இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் உண்மையாக அந்த கூட்டணியை நேசிக்கவில்லை. இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார். ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியிலே அங்கம் வைக்கின்றார், மறுபக்கம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சரை அழைத்து வந்து கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிடுகிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. இன்னொன்றையும் சொல்கிறார் திரு ஸ்டாலின், எங்கள் கூட்டணி கட்சியிலே அங்கம் வைக்கின்ற கட்சியெல்லாம் ஒரே கொள்கையுடைய கட்சின்னு. அப்படின்னா தனித்தனி கட்சி எதுக்கு, எல்லாமே திமுகவோட சேர்த்திடலாம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற பொழுது கூட்டணி வைப்போம். கூட்டணி வேற, கொள்கை வேற. கூட்டணி வேற, கொள்கை வேற. திமுக அப்படி அல்ல, அதிகாரத்துக்கு வருவதற்கு கொள்கையும் விட்டு கொடுக்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. கூட்டணி எதற்காக வைக்கிறோம்? ஓட்டுகள் சிதறாமல் இருப்பதற்கு கூட்டணி வைக்கிறோம். கூட்டணி வைப்பது ஓட்டுகள் சிதறாமல் இருக்க. அப்படி சிதறாமல் ஓட்டுகளை வாங்கிட்ட பொழுது வெற்றி கிடைக்கும். வருகின்ற சட்டமன்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற